கொஞ்சம் லைட் லைட்டாக நேரி குத்த வலிக்கிட்டு இரு இரவு டரைக்கெலாம் நாரி கடுமையாக குத்த வலிக்கிட்டது அப்போ நான் கூப்பிட்டதில் மிஸ் எனக்கு நேரி குத்துன்னு சொல்ல அதில் இருந்து ஓடி போய் இந்த வலிக்கு டேப்லெட் தந்தவா கிளம்புனா தண்ணி பனி கூட முடஞ்சி தண்ணி அவ்வளோ கூடுதலாக போனது கூப்பிட்டு சொல்ல வருஷம் போயிட்டு வர சொன்னாங்க தண்ணி குறைஞ்சதோடு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பிளட் பரவலிக்கிட்டு லைட்டாக சளி மாதிரி இரவு தண்ணி போனால் நீங்கள் இரவு என்ன செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கலாம் தானே சிங்களத்தில் நேரம் மாதிரில இருந்தா கழிக்கலாம் ஏசி போட்டு போனவர் அப்புறம் அதுக்கு பிறகு என்ன லேபர் ரூமில் வச்சுருந்தா பிரச்சனை டாக்டர் பேர்லாம் எனக்கு தெரியும் ஓ இதுக்கு அடிக்கடி இப்படி விசிட் பண்ண வரவர் அதுக்கு பிறகு எனக்கு திருப்ப திருப்பு வழி வந்தது மணி வரைக்கும் சாப்பாடு தண்ணி இல்லை காலச்சி நான் கத்தினேன் எனக்கு தெயலாமல் இருக்குது புள்ளியை சரி படுக்கணும் கொண்டு போய் சீசாக பண்ணுங்க பெரிய டப்ள கதைங்க சாண்டு டியூடியூல இருந்தாகிட்ட சொல்லி சொல்லி கத்துனேன் அவங்க யாருமே கேட்கல இன்ன வரைக்கும் நான் அந்த புள்ளைய பார்க்கவே இல்லை நீங்கள் வேணும் கூப்பியெல்லாம் எடுத்து பாருங்க பெரிய டாக்ட்டு போனதோட சொன்ன சீசா பண்ணி எடுக்க சொல்லி அப்போ எடுத்துருந்தா கூட எனக்கு பிள்ளை ஆரோக்கியமாக இருந்திருக்கும் இப்படி யார் நடக்கக்கூடாது உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு வவுனியா ஹாஸ்பிட்டல்ல இடம்பெற்ற நிலவரம் தொடர்பாக அந்த சிசு இப்ப என்ன நடந்திருக்குது என்பதே பெற்றோர்களுக்கு தெரியப்படுத்தாத ஒரு நிலைமை இருக்குது இப்ப எனக்கு இப்போ ஒரு அரமணத்தியாலத்துக்கு முதல் அந்த போட்டிலிருந்து போட்ல இருந்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த தாய் தான் அனுபவித்த துன்பத்தை தான் அனுபவித்த வேதனைய தன்னை இந்த கவளவு கத்தி கூக்குரலிட்டு தனக்கு சிகிச்சை வழங்குமாறு சொல்லியும் அசம்பந்த போக்காக கண்டுகொள்ளாமல் இருந்த அந்த வைத்தியசாலையில பணிபுரிந்தவர்கள் தொடர்பிலும் ஏனைய டாக்டர்ஸ் அங்க தன்னை ட்ரீட் பண்ண விதம் தொடர்பிலும் எனக்கு இந்த வீடியோ அனுப்பி இருக்காங்க அந்த வீடியோவை நான் இப்பொழுது பொது மக்கள் பார்வைக்காக இதோ தருகிறோம் உண்மையிலே பாருங்க இப்படியான ஒரு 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 வைத்திய முறைகேடால அல்லது வைத்திய சீர்கேட்டால இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த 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 உள்ள அந்த மெஷின் மூலமாகத்தான் அந்த பிள்ளையுடைய இதயம் குழந்தையினுடைய இதயம் துடிப்பதாக அறிகிறோம் அதனுடைய உண்மை நிலவரம் எதுவும் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது எனவே முழு விவரங்களை நாங்கள் எடுப்போம் இப்ப வைத்தியசாலையில் இருந்து கொண்டு அந்த சகோதரி எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி இருக்கக்கூடிய இந்த வீடியோவை இப்ப நான் மக்களுக்காக அந்த சகோதரி சொல்லக்கூடிய அந்த சொல்லுனா துயரத்தை அந்த கஷ்டத்தை பாருங்க பதினேழாம் தேதி வந்துச்சு பதினேழாம் தேதி தான் பிள்ளையும் எழுதிட்டு அட்மிட்டா சொல்லிட்டு வாமலான செ அப்பையும் நல்லா தான் இருந்தேன் அப்போ தேதி என்ன செஞ்சாங்கட்டால் அப்படியே மூணு மணிக்கு டேப்லெட் சாரி ஐம்பது மணிக்கு டேப்லெட் வச்சு வரும் வச்ச பிறகு ரெண்டு டென் ஹவர்ஸுக்கு சாப்பாடு தண்ணி குடிக்கக்கூடாது ஃபாஸ்டிங் இருக்க விட்டது பிறகு பதினோரு மணிக்கு அந்த முடிய பெல்ட் போட்டது பெல்ட் போட்டு அதுக்கு பிறகு தான் சாப்பாடு தண்ணியெல்லாம் சாப்பிட விட்டுவேன் பிறகு கொஞ்சம் லைட் லைட்டாக நேரி குத்த வலிக்கிட்டு இரு இரவு எட்டுரைக்கெல்லாம் நாரி கடுமையாக குத்த வலிக்கிட்டது அப்போ நான் கூப்பிட்டதில் மிஸ் எனக்கு நேரி குத்துன்னு சொல்ல அதில் இருந்து ஓடி போய் இந்த வலிக்கு டேப்லெட் தந்தவா அதை போட ஓகேவா இருந்தது அதை போட உடனே வலி குறைஞ்சிது அதுவும் கரண்டதுக்கு பிறகு தான் எனக்கு கிடச்சிது பிறகு பன்னெண்டரைக்கு அந்த டேப்லெட் போட கொஞ்சம் தூக்கம் போயிட்டு கிளம்புனா தண்ணி பனி கூட முடிஞ்சு தண்ணி அவ்வளோ கூடுதலாக போனது கூப்பிட்டு சொல்ல வாஷ் ரூம் போயிட்டு வர சொன்னாங்க வாஷ் ரூம் போயிட்டு வந்தால் வாஷ்ரூம் போயிட்டு வந்தால் போயிட்டு வந்தும் திருப்பியும் சரியான மாதிரி தண்ணி போய்கொண்டே இருக்குது அப்போ பேடை வச்சுட்டு இருங்கொண்ட வச்சுட்டு வாங்கண்டாவும் அப்புறம் என்ன செஞ்சேன் போய் பேடை வச்சுட்டு வந்தேன் வந்தால் பேடுக்கு மேலால் போகுது திருப்பி என்ன செஞ்சாங்க டபுளாக வச்சுட்டு வர சொல்ல வச்சுட்டு வச்சிட்டு பிறகு பட்டி போட்டுச்சினேன் பட்டி போட்டு அதோட கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தண்ணி போனது குறைஞ்ச மாதிரியே இருந்தது பிறகு நாலரைக்கு திருப்பி எழுப்பி விட்டு எல்லோரையும் குளிச்சுட்டு வர சொன்னாங்க பட்டி போடுறதுக்கு சரின்னு அப்பையும் தண்ணி போய் கொண்டு தான் இருந்தது லைட்டாக என்ன செஞ்சால் குளிச்சுட்டு வந்து பேடம் வச்சு கொண்டு தான் வந்தேன் அப்புறம் தண்ணி வந்து குறைஞ்சிட்டு நல்ல கொஞ்சமாக தான் வந்தது தண்ணி குறைஞ்சதோட அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பிளட் வர வழிக்குட்டு லைட்டாக சளி மாதிரி அதை நான் சொன்னேன் சொன்னதுக்கு பிறகு திருப்பி என்ன செஞ்சு வரண்டா பட்டி போட்டது பட்டி போட்டுட்டு தான் இப்படி ஆறு மணிக்கு செக் செக்கப் பார்க்க வர நேரம் பார்த்து கொண்டு வந்துட்டு திருப்பி பட்டி போடுறதுக்கு என்ன லேபர் ரூமுக்கு அனுப்பினர் அங்கே அனுப்பி பார்க்குற நேரம் தான் பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு விஇ டெஸ்ட்டு பார்த்தவே பார்க்கத்தான் என்னோட இருந்த ஒரு ஆளுக்கு சரியான சரி எனக்கு மட்டுந்தான் அதில் பிரச்சனையாக இருந்தது வாசல்துறை கேளுன்ட்டு பிறகு அங்கே வந்து டாக்டர் பார்த்துட்டு தான் எல்லாருக்கும் வீ பார்த்துட்டு எனக்கு சொன்னார் வாசல் தொடக்கவே இல்லை இரவு தண்ணி போனால் நீங்கள் இரவு என்ன செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கலாம் தானே சிங்களத்தில் நேரம் மாதிரில இருந்தா கழிக்கலாம் ஏசி போட்டு போனவர் அப்புறம் அதுக்கு அப்புறம் என்ன லேபர் ரூமில் வச்சுருந்தா பிரச்சனை உண்டு டாக்டர் பேர்லாம் எனக்கு தெரியல ஓ இது அடிக்கடி இப்படி விசிட் பண்ண வரவர் அப்போ அவர் வந்து பேசிட்டு போனதுக்கு பிறகு லேபர் இருந்து வழியே திருப்பி என்ன எடுத்துட்டு தான் திருப்பி ஒரு காப்பாட்டி எல்லாம் போட்டு பார்த்துட்டு ஆனால் திருப்பி பேரெல்லாம் மாத்திட்டு வந்த பிறகு ஒம்பது மணிக்கு திருப்ப எனக்கு குழுசை வச்சிச்சுனா திருப்ப அடுத்த குத்து வர்றதுக்காக விஇ பார்த்துட்டு அடுத்த குத்து வர்றதுக்காக டேப்லெட் அவங்க போனா அதுக்கப்புறம் என்ன பொண்ணை சும்மா சொல்லு அப்போ அதுக்கு பிறகு எனக்கு திருப்ப திருப்ப வழி வந்தது இப்போ ஒரு மணி வரைக்கும் சாப்பாடு தண்ணி இல்லை ஒரு சில வேலை ஆப்ரேட் பண்ணுறதா இருந்தால் சீசை பண்ணுறதா இருந்தால் சாப்பாடு தண்ணி குளிக்கக்கூடாது நான் குளிக்கவே இல்லை பிறகு தண்ணி கூட குளிக்காமல் தான் இருந்தேன் அதுக்கு பிறகு ஒன்பது மணிக்கு வச்ச டேப்லெட் எனக்கு திருப்பையும் வலி வந்தது அதுக்கு பிறகு அந்த வலியை தாங்கிக்கவே இல்லை அது ஒரு நாள் கொடுத்த மாதிரியே வலிக்கு மருந்து கொடுத்தவங்க குடிசை கொடுத்தது அந்த குடிசை கொடுத்து எனக்கு கேட்கவே இல்லை அவ்வளோ வலி தாங்கலாம் இருந்தது பிறகு பார்த்துட்டு பட்டியை மட்டும் அடிக்கடி பட்டி போட்டு இருந்தாங்க திருப்பி மதியம் அப்படித்தான் சாப்பிட கிடைக்கல அப்புறம் ஒரு மணி போல் பட்டி போட்டு வழி அனுப்புனதும் இப்போ நான் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் இருந்தேன் இருக்க இருக்குது இல்லை பெட்டில் அஞ்சு சரி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா எனக்கு குத்த வலிக்கணும் நான் சொல்லிக்கொண்டே தான் இருந்தேன் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா குத்துது குத்தது இல்லைன்ட்டு அப்புறம் அஞ்சு மணிக்கு என்ன செஞ்சாங்கன்னா ஏலா மாட்டு ஏழா மாட்டில் உள்ள லேபர் ரூம் கூட்டிகிட்டு போயிடலாம் அங்கே பிரச்சனைன்னு சொல்லி அங்கே இன்னொரு இன்னொரு அம்மாவையும் சேர்த்து கூட்டிக் கொண்டு அங்கே தான் அஞ்சாம் வாட்டை கூட்டிகிட்டு போகணும் இல்லை எனக்கு அங்கே கொண்டு போகவே எனக்கு சரியான மாதிரி இயலாமல் போயிட்டு அங்கே வச்சு என்ன கற்றுனேன் எனக்கு தெயலாமல் இருக்குது சரி சரிசு படுக்கணும் கொண்டு போய் பி சீஸாக பெரிய டாக்டர்கிட்ட கதைங்க மிஸ் அண்டு டியூட்டியில் இருந்தால் சொல்லி சொல்லி கற்றுனேன் அவங்க யாருமே கேட்கல ஆனால் நேரம் எத்தனை மணி என்று கூட எனக்கு தெரியல ஸோ என்னென்ன இல்லாமல் இருந்த மாதிரி இருந்தது அது அதுக்குள்ளே விசிட் பண்ண வந்தால் ஒரு டாக்டர் பார்த்துட்டு சீசருக்கு அனுப்ப அவ்வளோ வேகமாக கொண்டு போய் சீசர் பண்ணி எடுத்து எடுத்துக்கோன்னா டெண்டரை இங்கே விட்டுச்சுனா அங்கேருந்து டாக்டர் சொன்னச்சின்னா பிள்ளைய வெளியே எடுக்கிற நேரமே துடிப்பு இல்லாமல் போயிட்டு நான் விடிய பெரிய டாக்டர் ஏச்சிட்டு போனதோட ஏன்னா சொன்னா சீசர் பண்ணி எடுக்க சொல்லி அப்போ எடுத்துருந்தா கூட எனக்கு புள்ள ஆரோக்கியமாக இருந்துருக்கும் இப்படியா இருக்க கூடாது

இனிமே இந்த மாதிரி யாருக்கு நடக்கவும் கூட